அன்பான நண்பர்களே வணக்கம். உங்களுடைய அன்பு நண்பன் ஆர்ஜே கணேஷ் பேசுகிறேன். நான் இப்போ வந்து உங்ககிட்ட வந்து பூச நட்சத்திரத்திற்குரிய ஒரு திருத்தலத்தை பற்றி உங்களுக்கு வெளிப்படுத்த போகிறேன். அதாவது ஒரு கோயிலை பற்றி வெளிப்படுத்த போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா அருள்மிகு அட்சய புரீஸ்வரர் திருக்கோயில். சனீஸ்வரன் நட்சத்திரமான பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாழ்நாளில் ஒரு முறையாவது இல்லைன்னா அந்த நட்சத்திரத்தை அன்று இங்கே போயிட்டு வரணும்னு சொல்லிட்டு ஜோதிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது திருக்கோயில் ஸ்தலத்தில் உருவாக்கப்பட்ட அந்த கோயிலுக்கு போயிட்டு வரணும்னு சொல்லிட்டு முன்னோர்கள் எழுதி வச்சிருக்கிறாங்க. இந்த குறிப்புகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மொத மொத வந்து வெளியிட்டது வந்து தினமலர் அப்படின்னு சொல்லுவாங்க. தினமலருடைய இது நீங்கள் போய் அடித்து பார்த்தீங்கன்னா இந்த 27 நட்சத்திரத்துக்கான கோயில்கள் வந்து இருக்கும். சரிங்களா? இந்த பூச நட்சத்திரத்து அன்னைக்கு இந்த அட்சய திருதியை தினத்திலோ வழிபட வேண்டிய திருத்தலம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் விளங்கும் அட்சயபுரீஸ்வரர் திருக்கோயிலாகும். நீங்கள் அட்சய திருதி அன்னைக்கு நீங்கள் வேணாலும் வழிபட்டுக்கலாம், இல்லை பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு வேணாலும் நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். இத்தலத்தில் சனீஸ்வர பகவான் தெற்கு நோக்கி மந்தா ஜேஷ்டா மனைவியுடன் திருமண கோலத்தில் ஆதி பிருகத் சனீஸ்வரர் என்ற பெயரில் அனுகிரக மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். ஆதி பிருகத் சனீஸ்வரர் என்ற பெயரில் அனுகிரக மூர்த்தியாக அருள்பாலிக்கிறாராமா. தெற்கு நோக்கி மந்தா ஜேஷ்டா அப்படின்னு சொல்லி. தல வரலாறுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், உங்களுக்கு பூச பத நேசம், பூச பத நேசம் தரும் என்பது பழமொழி. பூச பத நேசம் தரும் என்பது பழமொழி. பதன் என்பது சனீஸ்வரரை குறிக்கும். ஒரு முறை யமன் சனீஸ்வரன் காலில் அடிக்க கால் ஊனமானது. இதற்கு நிவாரணம் தேடி பல சிவத்தலங்கள் சென்றார். அப்போது அவர் இத்தலத்தில் உள்ள விளாமர வேரில், விளாமரம் இருக்கு பார்த்தீங்களா, விளாம்பழ மரம், அந்த விளாமர வேரில் கால் இடறி அருகில் உள்ள பள்ளத்தில் விழுந்தார். உடனே திருதியையும் பூச நட்சத்திரமும் சனிவாரமும் சேர்ந்த நன்னாளில் பல காலமாக மறைந்திருந்த பூச ஞான வாவி தீர்த்தம் சுரந்து சனீஸ்வரரை மேலெழுப்பி கரை சேர்த்தது அப்படிங்கிறாங்க. அப்போது சிவபெருமான் அட்சய புரீஸ்வரராக சனீஸ்வரருக்கு காட்சி தந்து திருமண பாக்கியமும் தந்தார். இதனால் சனீஸ்வரரின் கால் ஊனம் நிவர்த்தியானது. இத்தலமும் வந்து பார்த்திங்கன்னா விளம்குளமானதாமா. விளம்குளம் ஏன்னா விளாமரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவர் தடுக்கி விழுந்து இது நடந்ததுனால இத்தலம் வந்து விளம்குளம்னு சொல்லி ஆனதுன்னு சொல்கிறாங்க. பூச நட்சத்திர லோகத்தை சேர்ந்த பூச மருங்கர் என்ற சித்தர் சனீஸ்வர லோகத்தில் இருக்கும் சனிவாரி தீர்த்தத்தை எடுத்து பூமியில் பல கோயில்களில் உள்ள சனி தீர்த்தங்களில் அதை சேர்ப்பதுடன் பல கோயில் சனி பகவானின் திருவடிகளை வழிபடுவர்.
யாரு சேர்ந்த பூசமருங்கர் அப்படிங்கிற சித்தர். சரிங்களா? அத்துடன் ஆதித்ய பித்ரு லோகங்களுக்கு தினமும் சென்று வரும் அரிய சக்தியுடைய பித்ரசாய் காக்கைகளுக்கு சத்குருவாக விளங்குகிறார். அரிய சக்தியுடைய பித்ரசாய் காக்கைகள் வந்து பார்த்தீங்கன்னா சத்குருவாக வந்து விளங்குகிறாராமா. இவர் தினமும் அருவமாக இத்தலத்தில் வழிபாடு செய்வதாக கூறப்படுகிறது. எனவே இத்தலம் பூச நட்சத்திரத்திற்குரிய கோயிலாக திகழ்கிறது. பூச நட்சத்திர வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூச நட்சத்திரக்குரியவர்கள் பூச நட்சத்திர தினம் அட்சய திருதிய நல்ல நாளில் நல்லெண்ணெய், தேன், பஞ்சாமிர்தம், புனுகு, இளநீர், சந்தனம், பால், தயிர் ஆகிய 8 வகை பொருள்களால் சனி பகவானுக்கு அபிஷேகம் செய்து 8 முறை சுற்றி வந்து வழிபட்டால் தீராத பிரச்சனைகள் தீரும் என்பதும், அனைத்து வகையான சனி தோஷத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் இத்தலத்தில் மனைவியருடன் அனுகிரக மூர்த்தியாக அருள்பாலிக்கும் சனி பகவானை வழிபட்டால் தோஷங்களின் பாதிப்பு குறையும் என்பதும் ஐதீகம். சரிங்களா? ஸோ தோஷங்களின் பாதிப்பு வந்து குறையுமாமா. அடிக்கடி உடல்நிலை குறைவு, கடன் பிரச்சனையால் அவதிப்படுபவர்கள், மன நிம்மதி வேண்டுபவர்கள், உடல் ஊனமுற்றவர்கள், கால் வலி உள்ளவர்கள், தோஷங்களினால் திருமணத்தில் தடை உள்ளவர்கள் விளங்குளம் சனீஸ்வரரை வழிபடுவது சிறப்பு. இத்தல அபிவிருத்தி நாயகியை வழிபட்டால் சகல காரியங்களும் அபிவிருத்தியாகும். திருவிழான்னு பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி, திருக்கார்த்திகை, திருவாதிரை இந்த 3 காலங்களிலும் வந்து பார்த்தீங்கன்னா திருவிழாக்கள் சிறப்பாக நடக்கும். திறக்கிற நேரம்னு பார்த்தீங்கன்னா, கோயில் நடை திறக்கும் நேரம்னு பார்த்தீங்கன்னா மாலை 4 மணி முதல் இரவு 7 மணி வரை திறக்குமாமா. பார்த்துக்குங்க. இவ்வளோ தூரத்துக்கு சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்க, கடைசியில் சாயங்காலம் 4 மணிலேருந்து 7 மணிக்கு தான் திறந்திருக்குன்னு இதில் போட்டுக்கிறாங்க. நம்ம அங்கே போனால் தான் தெரியும் பகலில் திறக்கிறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு. இருப்பிடம் வந்து பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டையிலிருந்து 30 கிலோமீட்டர் ராமேஸ்வரம் செல்லும் கிழக்கு கடற்கரை சாலையில் விளங்குளம் போஸ்ட் உள்ளது. இதுதான் ஈஸியாக சொல்லி கிழக்கு கடற்கரை சாலை தான் ஈஸியாக சொல்கிறது. சரிங்களா? அங்கிருந்து தெற்கே 2 கிலோமீட்டர் தூரத்தில் கோயில் உள்ளது. அதாவது பட்டுக்கோட்டையிலேருந்து 30 கிலோமீட்டர் ராமேஸ்வரம் கிழக்கு கடற்கரை சாலையில் வந்து பார்த்தீங்கன்னா விளங்குளம் இருக்குது. அந்த விளங்குளம் போஸ்ட்லேருந்து அங்கிருந்து தெற்கே 2 கிலோமீட்டர் தூரம் போனோம்னா கோயில் உள்ளது. புதுக்கோட்டையிலிருந்து வருபவர்கள் ஆலங்குடி பேராவூரணியிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள விளங்குளம் போஸ்ட் வந்து அங்கிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு கோயில் உள்ளது.
ஸோ புதுக்கோட்டையிலேருந்து வரும்பொழுது ஈசிஆர் ரோட்டில் இருக்குது. புதுக்கோட்டையிலேருந்து வருவார்கள் இருந்தால் ஆலங்குடி பேராவூரணியிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள விளாங்குளம் போஸ்ட் வந்து அங்கிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் கோயில் உள்ளதாம். ஸோ இந்த அட்சய புரீஸ்வரர் திருத்தல கோயில் யாருக்கு உரியதுன்னு பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரத்திற்குரிய கோயில். உங்களால் முடிஞ்சவங்க அங்கே போய் வழிபாடு பண்ணுங்கள். உங்களால் அங்கே போக முடியலங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம்னா அட்சயபுரீஸ்வரர் மனசில் நினச்சிக்கிட்டு நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்தே அவருக்கு நன்றி சொல்லி வணக்கம் சொல்லியும் நீங்கள் உங்களை வளர்த்தி கொள்ள முடியும். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதுபோல் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குரிய திருத்தலங்களை பற்றி பேசுவோம். நன்றி, வணக்கம்.